அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. kodaikanal தாய் வீட்டில் Day ten Sunday vlog பத்துருவோமா? அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்வெட்டர் ஹோல்சேலில் விற்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்தோம். இஸ்வாக்கு வாங்கின ஸ்வெட்டரை சஜ்வா எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி வாங்கி போட்டு பார்த்துட்டு இருந்தா. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்குர்னி. மந்தி போட்டப்ப பாயாசம் இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னனால எங்க அண்ணன் ஒய்ஃபு பாசமா எனக்கு பாயாசம் செஞ்சுட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம சொந்த பந்தத்துல புதுசா ஜாயின் இருக்க குட்டீஸ்லாம் பாக்குறதுக்கு இன்னைக்கும் எடுத்த ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். போகும்போதே பெட்ரோல் இல்ல, வீக்கெண்ட்னால சரியான கூட்டம். லைன்ல நின்று தான் பெட்ரோல் போட்டு எங்க போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூஞ்சிக்கல்ல என்னோட உடன்பிறப்போட ஃப்ரெண்டு அண்ணன் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஒரு சைடு அவர் அண்ணன், ஒரு சைடு நம்ம தங்கச்சி. போயிட்டு இசான் குட்டியை பார்த்தாச்சு. அண்ணன் என் உடன் பிறப்புட்ட கேட்டு எங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பயங்கரமா கவனிச்சு விட்டாங்க. இஸ்வா சஜ்வா அழகா அவங்க டாடிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அங்க இருந்த பால் எல்லாம் எடுத்து விளையாண்டுட்டு அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான சேட்டை. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இஸ்வா சஜ்வா அட்ராசிட்டிஸ் தாங்க முடியல, வாங்க கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம இன்னொரு குட்டி சஜ்ஜோ பாக்குறதுக்காக அண்ணா நகர் போயிருந்தோம். எல்லாரையும் பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். இந்த தடவை வந்து யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சோமோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஒரு சில பேர் மிஸ் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா எல்லாத்தையும் பார்க்கணும். அப்புறம் நம்ம மாமா கடையில போய் பேரனை பார்த்ததை சொல்லிட்டு இஸ்வா சஜ்வா ரஃபான் மூணு பேரையும் கூப்பிட்டு செவன்டி போயிட்டோம். இஸ்வா எல்லாத்துலயும் ஜாலியா பயப்படாம விளாண்டா, பெரிய பிள்ளை ஆயிட்டா. சஜ்வா எதுலயுமே ஏறாம ஒரே பயம். ரஃபானு ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒண்ணுல ஏறினா ஒண்ணுல ஏற மாட்டேன்ட்டான். ஒரு வழியா மூணு பேர்த்தையும் வச்சு விளாண்டுட்டு வெளியே வந்து spring potato, cauliflower, French fries இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே லேக்ல நின்று இருந்தோம். சரியான குளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. டவுன்ல நம்ம ஹோட்டல் இத்ரீஸ் பக்கத்துல
Chennai style chicken beef biryani one K G just one double நைனுக்கு ரெண்டு பேர்.